KUTTYMA Kuttyma TAMIL Tamil TV Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv இந்த சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் மீண்டும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8,755 ரூபாய். ஒரு கிராமோட வெள்ளி ரேட் என்னன்னு கேட்டீங்கன்னா 109 ரூபாய். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 8,755 ரூபாய் இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் சப்போஸ் விலை குறையுதுன்னா நாளைக்கு 8,700 குறையுமே தவிர டக்குன்னு 8,000க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 109 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு குறையுதுன்னா ஒரு ரூபா குறையுமே தவிர டக்குன்னு 8 ரூபா 5 ரூபாலாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சப்போஸ் நாளைக்கு விலை அதிகரிச்சதுன்னா 8,755 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8,800 அதிகரிக்கலாம், 8,900 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதாவது இந்த கடந்த 2-3 நாட்களாக விலை குறையிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 2-3 தினங்களுக்கு பிறகு மீண்டும் விலை அதிகரிக்கலாம், ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் 250 ரூபாய் கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த பாத்துக்கோங்க, ஒரு 2-3 நாட்கள் பார்த்துட்டு தங்கத்தை வாங்குறத ஐடியாவா இருந்தா கன்ஃபார்மா போய் தங்கத்தை வாங்கிருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏறின பொருள் எப்பயுமே வந்து விலை குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து கொஞ்சம் குறைவு தான். கொஞ்சம் கொஞ்சமா குறையும், அப்புறம் டக்குன்னு குறைஞ்சிட்டு டக்குன்னு இந்த மாசம் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9,500 ரூபாயை கூட எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி ஒரு கிராம் இந்த மாசம் முடியும் போது 120 ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கத்தின் மீதான முதலீடு, வெள்ளியின் மீதான முதலீடு வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம்தான். தங்கம் வாங்க முடியாதவங்க வெள்ளி வாங்கி வைங்க, தங்கம் வாங்க முடிஞ்சவங்க தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சரியான ஒரு தருணம் தான். இன்னும் நீங்க விலை குறையுதுன்னு எதிர்பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றுதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க என்ன நினைப்பீங்க, கிராம் வந்து 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7,000 ரூபாய்க்கு வரட்டும் அல்லது 8,000 ரூபாய்க்காவது வரட்டும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கலாம். அதை குறையிற மாதிரி குறைஞ்சிட்டு டக்குன்னு ஒரு கிராமுக்கு 200 ரூபா 250 ரூபா அதிகரிச்சு அப்புறம் 20 ரூபா 10 ரூபா குறையும், அப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு போய் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8,755 ரூபா, ஹையஸ்ட் ரேட்டா 9,290 ரூபா வரைக்கும் போச்சு போன மாசத்துல 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அந்த மாதிரி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.